குறள் ஆயிரத்து இருநூற்றி பதினொன்று. காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாதுசெய் வேன்கொல் விருந்து. குறள் விளக்கம். வந்த கனவு காதலர் அனுப்பிய தூதுடன் வந்ததே, அந்த கனவுக்கு கைமாறாக என்ன விருந்து படைத்து பாராட்டுவது. குறள் ஆயிரத்து இருநூற்றி பன்னிரண்டு. கயலுண்கண் யானிரப்ப துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன். குறள் விளக்கம். நான் வேண்டுவதற்கு இணங்கி என் மை எழுதிய கயல் விழிகள் உறங்கிடுமானால் அப்போது என் கனவில் வரும் காதலர்க்கு நான் இன்னமும் உயிரோடு இருப்பதை சொல்லுவேன். குறள் ஆயிரத்து இருநூற்றி பதிமூன்று. நனவினால் நல்கா தவறை கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். குறள் விளக்கம். நனவில் வந்து அன்பு காட்டாதவரை கனவிலாவது காண்பதால் தான் இன்னும் என்னுயிர் நிலைத்திருக்கிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி பதினான்கு. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. குறள் விளக்கம். நேரில் என்னிடம் வந்து அன்பு காட்டாத காதலரை தேடிக்கொண்டு வந்து காட்டுகிற கனவால் எனக்கு காதல் இன்பம் கிடைக்கிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி பதினைந்து. நனவினால் கண்டதுவும் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. குறள் விளக்கம். காதலரை நேரில் கண்ட இன்பம் அப்போது இனிமை வழங்கியது போலவே இப்போது அவரை கனவில் காணும் இன்பமும் இனிமை வழங்குகிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி பதினாறு. நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன். குறள் விளக்கம். நனவு மட்டும் திடீரென வந்து கெடுக்காமல் இருந்தால் கனவில் சந்தித்த காதலர் பிரியாமலே இருக்க முடியுமே. குறள் ஆயிரத்து இருநூற்றி பதினேழு. நனவினால் நல்கா கொடியார் கனவனால் எனைம்மை பீழிப்பது. குறள் விளக்கம். நேரில் வந்து அன்பு காட்டாத கொடிய நெஞ்சமுடையவர் கனவில் வந்து பிரிவு துயரை பெரிதாக்குவது என்ன காரணத்தால்? குறள் ஆயிரத்து இருநூற்றி பதினெட்டு. துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. குறள் விளக்கம். தூக்கத்தில் கனவில் வந்து என் தோள் மீது சாய்ந்து இன்பம் தந்தவர் விழித்தபோது எங்கும் போய் விடவில்லை, என் நெஞ்சில் தாவி அமர்ந்து கொண்டார்.
குறள் ஆயிரத்து இருநூற்றி பத்தொன்பது. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணா தவர். குறள் விளக்கம். கனவில் காதலரை காணாதவர்கள்தான் அவர் நேரில் வந்து காணவில்லையே என்று நொந்து கொள்வர். குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபது. நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூர் அவர். குறள் விளக்கம். என் காதலர் என்னை பிரிந்திருப்பதாக அவரை குற்றம் சாட்டுகிறார்களே, இந்த ஊரார் பிரிந்து சென்ற தமது காதலனை கனவில் காண்பது கிடையாதோ?